Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் பதிமூன்று. சாய்வு நாற்காலியில் விழிமூடி சாய்ந்திருந்தவனின் நினைவுகள் அறுபடுவது போல் அலைபேசி அடித்து தன் இருப்பை காண்பித்தது. அதில் விழிகளை திறந்தவன் அழைப்பது பார்த்தி என்று தெரிந்ததும் உடனே எடுத்திருந்தன். ஹலோ சார் என்ற பார்த்தியின் பதட்டமான குரலில் யோசனையானவன் ம் சொல்லு என்று கூர்மையாக கேட்கவும், துருவ் இருக்க இடம் தெரிய வந்திருக்கு சார் என்றான் பார்த்தி. அதை கேட்டதும் சட்டென எழுந்து நின்றிருந்தவன் எங்க இருக்கான் என்று பல்லை கடிக்க, அவன் டெல்லியில இருக்கான் சார் என்றான் சிறு இடைவெளி விட்டு. அவங்க கட்சி எம்பி வீட்டுல இருக்கான் என்றான் பார்த்தி. அதில் யோசனையாக தன் நெற்றியை ஒற்றை விரலை கொண்டு தேய்த்து விட்டு கொண்டவன், உள்ள புகுந்து தூக்க முடியுமா என்றான் கொஞ்சமும் தயக்கமில்லாத குரலில் நிமலன். அதை கேட்டு அந்த பக்கம் திகைத்த பார்த்தி, கொஞ்சம் கஷ்டம் சார் என்று இழுக்க, அப்போ அவனை வெளியில வரவை பார்த்தி என்று கட்டளை குரலில் கூறியிருந்தான் நிமலன். இதில் செய்வதறியாது திகைத்தாலும் உடனே மறுத்து எதுவும் பேசி நிமலனின் கோபத்திற்கு ஆளாக விரும்பாமல் சரிங்க சார் என்று பார்த்தி சொல்லவும் அழைப்பை துண்டித்து இருந்தவனின் மனம் பல்வேறு உணர்வுகளின் கலவையாக இருந்தது. அதில் அமைதி வேண்டி வேகமாக சென்று தன் கபோர்டை திறந்தவன் அதில் தனக்கே தனக்கென மறைத்து வைத்திருந்த ரகசியத்தை மெல்ல கையில் எடுத்தான் நிமலன். அந்த தங்க கொலுசு அவனுக்கு பல நேரங்களில் மருந்தாகவும் சில நேரங்களில் முள்ளாகவும் இருந்திருக்கிறது. இன்றும் அதை கையில் எடுத்து பார்த்தவன், நான் உன்னை பார்க்காம இருந்திருக்கணும் என்றவாறே விழியை மூடி தன் வேதனையை தனக்குள்ளேயே மறைக்க முயன்ற நொடி அந்த தங்க கொலுசு அணிந்து இருந்த வெண் பாதங்கள் பட்டு சேலை சரசரக்க ஓடிய காட்சி நிமலனின் மனக்கண்ணில் வந்து நின்றது.
எத்தனை பொருத்தமாக அந்த காலில் இந்த கொலுசு பதிந்திருந்தது என்பதை நினைத்தவன் தன் கையில் இருந்த கொலுசை அப்படியே தன் நெஞ்சோடு சேர்த்து பிடித்து கொண்டான் நிமலன். மனதில் ஏதேதோ நினைவுகள், இனிமையும் ரணமுமாக பல காட்சிகள் மனக்கண்ணில் வந்து அவனை இம்சிக்க, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை வேதனை, நான் மட்டும் என்ன தப்பு செஞ்சேன், என் வாழ்க்கையில மட்டும் எதுக்கு இத்தனை வலி என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான் நிமலன். இதையெல்லாம் நினைத்து பார்த்தவனின் மொத்த கோபமும் இப்போது தமையாவின் மேல் திரும்பியது. அதில் வேகமாக கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தவன் அந்த அறைக்கு நேர் எதிரே தரையில் மடங்கி அமர்ந்து அழுது கொண்டிருந்தவள் அப்படியே அருகில் இருந்த ஒற்றை இருக்கையின் மேல் தலை சாய்த்து உறங்கி விட்டிருப்பதைக் கண்டு அப்படியே நின்றான் நிமலன். இதற்கெல்லாம் காரணமான ஜெயதேவின் மேலான கோபம் அப்படியே அவரின் மகளின் மேல் திரும்ப தன்னை நிம்மதி இல்லாமல் தவிக்க செய்துவிட்டு அவள் மட்டும் நிம்மதியாக உறங்குவதைக் கண்டு உண்டான வெறுப்பில் அருகில் இருக்கும் எதையாவது எடுத்து அவள் அருகில் போட்டு உடைக்கும் அளவு கோபத்தோடு அவளை நெருங்கியவன் பின் ஒரு சலிப்போடு அங்கிருந்து வெளியேறியிருந்தான். நிமலன் கதவை அடித்து மூடிவிட்டு சென்ற சத்தத்தில் பதறி கண் விழித்தவள் உள்ளறை திறந்திருப்பதைக் கண்டு வேகமாக அங்கு எழுந்து சென்று பார்க்க அங்கு யாருமே இல்லை. இதில் சோர்ந்து போனவளாக அந்த அறையின் வாயிலிலேயே மடங்கி அமர்ந்தவள், என்னதான்ப்பா நடந்தது, ஏன் எல்லாரும் உங்களை குற்றவாளியாக்குறாங்க? நீங்க கதிர் மாமா மேல எவ்வளவு அன்பும் மரியாதையும் வச்சிருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க நிச்சயமா இதை செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் என்று வாய்விட்டே புலம்பியவள், நீங்க செய்யலதானேப்பா, ப்ளீஸ் சொல்லுங்களேன், எனக்கு இவங்க கோபத்தை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு என அழுதாள் தமையா. அவளின் மனதில் திடீரென அன்று அவர்களின் வீட்டு சூழ்நிலை மாறி போனதும், வளர்மதியின் பெரியம்மா வீட்டில் இவர்களை கொண்டு சென்று ஜெயதேவ் விட்டு வந்ததும், வளர்மதி அங்கே அழுது கொண்டே இருந்ததும், கிருபா சோகமாக ஒரு மூலையில் சுருண்டு கிடந்ததும் என அனைத்தும் வந்து போனது. அந்த விபரீதம் புரியாத வயதில் ஏன் எதற்கு என தெரியாமல் ஏதோ ஒரு ஊரில் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடப்பது படிக்காமல் ஜெயதேவை பார்க்க வேண்டும் என அவள் அழுததும், வளர்மதியின் பெரியம்மா ஏதேதோ காரணம் சொல்லி இவளை சமாதானம் செய்ததும் என தெளிவில்லா காட்சிகளாக வலம் வந்தது. அதன் பின் சில மாதங்களிலேயே அவசர அவசரமாக தமையாவை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டார் ஜெயதேவ். இதையெல்லாம் இப்போது யோசித்து பார்த்தவளுக்கு மனம் பதறியது. முன்பே இதை பற்றியெல்லாம் ஓரளவு கேள்விப்பட்டிருந்தாலும் அப்போது அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை என்று உறுதியாக நம்பிய மனம் இன்று ஆங்காங்கே இருந்த புள்ளிகளை இணைத்து பார்த்து திடுக்கிட்டது. அதற்கு முன்பும் பின்புமான தங்களின் வாழ்க்கை முறையும் தமையாவின் மனதில் வந்து அவளின் சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. இதில் தனக்குள்ளேயே வாதாடி தோற்று போனவளாக, அப்பா ப்ளீஸ் நீங்க இதை செய்யலன்னு சொல்லுங்களேன், அது நீங்க இல்லதானே என்று தனக்குள்ளேயே கெஞ்சுதலாக கேட்டுக்கொண்டிருந்தாள் தமயா. அவளுக்கு இப்போது நினைவு செல்லும் பாதையில் தொடர்ந்து யோசிக்க கூட பயமாக இருந்தது. அது கனவிலும் நிஜமாகவே இருந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தோடு கட்டுப்படுத்தவே முடியாமல் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள் தமயா. அதே நேரம் கீழே இறங்கி வந்த நிமலனை கண்ட வரதன், என்ன இருந்தாலும் நீங்க இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு இருந்திருக்க கூடாது மாப்பிள்ளை என்று மீண்டும் துவங்கவும், உங்க ஆலோசனையெல்லாம் பிசினஸ்ல கொடுக்கறதோட நிறுத்திக்கோங்க. என் வாழ்க்கையில தலையிடும் உரிமையை நான் இதுவரை யாருக்கும் கொடுத்ததில்லை என்று முகத்தில் அடித்தது போல் பதில் சொல்லிவிட்டு வெளியேறி இருந்தான் நிமலன். அதை கண்டு அதிர்ந்து நின்ற வரதன், பாத்தீங்களா அத்த, மாப்பிள்ளை எப்படி பேசிட்டு போறார்னு என்று சூரியகலாவிடம் சென்று புகார் வாசித்தார். ஆனால் அவரோ சரியா தானே சொல்லிட்டு போறான் என்றவர், ஆமா அந்த டெண்டர் என்னாச்சு, வந்ததுதான் வந்துட்டீங்க, போன மாச வரவு செலவை பார்த்துடலாம் வாங்க என்று எழுந்து செல்ல, இருபது நாட்களாக எதற்காக இந்த பக்கமே வராமல் பிஸியாக இருப்பது போலவே காண்பித்துக் கொண்டிருந்தாரோ அதில் தானே வந்து சிக்கிக் கொண்டதை உணர்ந்து திருதிருத்தார் வரதன். வெளியில் வந்த நிமலன் காரில் ஏறி அமரவும் பார்த்தியிடம் இருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அதை நிமலன் உடனே ஏற்றியிருக்க, சார் அன்னைக்கு கடத்தலில் ஈடுபட்ட நாலு பேர்ல ஒருத்தன் சிக்கியிருக்கான் என்றான் பார்த்தி. அதில் ஆத்திரமானவன், எங்கு இருக்கான் என்று கை விரலை மடக்கியவாறே பல்லை கடித்து கொண்டு கேட்கவும், நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துட்டேன் சார் என்றான் பார்த்தி. குட் என்று மட்டும் சொல்லி அழைப்பை துண்டித்து இருந்தவன் வேகமாக காரை அவனை அடைத்து வைத்திருக்கும் இடத்தை நோக்கி செலுத்த மனமெங்கும் அன்றைய நாளின் காட்சிகளே நிறைந்து நின்றது. அதில் புயல் வேகத்தில் அங்கு சென்று இறங்கியவன் அதே வேகத்தில் உள்ளே நுழைந்து அங்கு அமர்ந்திருந்தவனை எட்டி மிதிக்க வலியில் அலறியவாறே பின்னால் சரிந்தான் அவன். அப்போதே அவன் முகத்தை பார்த்த நிமலனுக்கு அன்றை காரை ஓட்டியது இவன்தான் என்பது நினைவுக்கு வந்தது. அதில் உண்டான ஆத்திரத்தோடு அவனின் சட்டை காலரை பிடித்து தூக்கியவன், சொல்லு உன் பாஸ் எங்க இருக்கான் என்று உலுக்கினான் நிமலன். தெரியாது சாப் என்று உடைந்த தமிழில் ஹிந்தி கலந்து பேசியவனை வெறுப்பாக பார்த்தவன் திரும்பி தன் ஆட்களிடம், இவன் தோலை உரிச்சு தொங்க விடுங்க என்று கட்டளையிடவும் மேலும் அலறியவன், நிஜமாவே அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது சாப் என்று கெஞ்சுதலான குரலில், பாபு இதை என்ன நம்ப சொல்றியா என்று நிமலன் ஓங்கி ஒரு அறை விட வலியில் கத்தியவன், நீங்க அடிச்சாலும் இல்ல கொன்னே போட்டாலும் எனக்கு நிஜமாவே எதுவும் தெரியாது சாப் என்றதும், இவன் இப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான், எனக்கு தேவை பதில், அதை எப்படி வாங்குவீங்களோ வாங்குங்க என்று விட்டு அங்கிருந்து வெளியேற முயன்றான் நிமலன். ஷாப் ஒரு நிமிஷம் என்ற பாபுவின் குரலில் நின்று திரும்பி பார்த்தவன் பாபு வேகமாக தன் சட்டையை அவிழ்த்து காண்பிக்கவும் புரியாமல் அவனை பார்த்தான் நிமலன். இது எனக்கு அவங்க கொடுத்த தண்டனை ஷாப் என்று தன் உடலில் இருந்த காயங்களை காண்பித்தான் பாபு.
இப்போதும் எதுவும் கேட்காமல் நிமலன் அவனை கூர்மையாக பார்க்கவும், அன்னைக்கு கார் ஓட்டினது நான் தான் சார் எனும்போதே தெரியும் என்பதாக அசைந்தது நிமலனின் தலை. அன்னைக்கு நான் செஞ்ச சின்ன தப்பு தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம்னு என்னை அடிச்சு வேலையை விட்டே அனுப்பிட்டாங்க என்றவனை இப்போதும் நிமலன் நம்பாமல் பார்க்கவும், நிஜமாதான் சொல்றேன் சாப், துருவ் சாருக்கு எங்க ஆளுங்க மேல ரொம்ப கோபம், சொன்னதை செய்யலன்னு அதுல ரொம்ப பேசி அசிங்கப்படுத்திட்டார். எப்பவும் எடுத்த வேலையை பிசிறு இல்லாம செஞ்சே பழகின எங்க பாசுக்கு இது பெரிய அவமானமா போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான்னு என்னை அடிச்சு என்றவன் சொல்ல வருவது இப்போது நிமலனுக்கு தெளிவாக புரிந்தது. சரி, உங்க பாஸ் இப்போ எங்க இருப்பான் என்றவனுக்கு பாபுவிடம் இருந்து தெரியவில்லை என்ற பதிலே வந்தது. பொய் சொல்லாத, இத்தனை வருஷமா கூடவே இருந்தவனுக்கு அவன் எங்க இருப்பான்னு தெரியாதா என்று நிமலன் மீண்டும் அடிக்க முயலவும், நிஜமாவே தெரியாது சாப், அவர் ஒரே இடத்துல இருக்கவே மாட்டாரு, இடத்த மாத்திக்கிட்டே இருப்பாரு, எப்போ எங்க இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது என்றான் பாபு. உங்க ஊர் எது என்று நிமலன் அடுத்ததாக கேட்கவும், உத்தரப்பிரதேஷ் என்றான் பாபு. அங்க அவன் வீடு எங்க என்றவனுக்கு ஒரு மறுப்பான தலையசைப்போடு, தெரியாது சாப், நான் தான் உத்தரப்பிரதேஷ், பாஸ் கல்கத்தா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருந்தவங்க தான் சார் என்றான் பாபு. இது போன்ற ஆட்கள் எல்லாம் இப்படிதான் இருப்பார்கள் என்று புரிய, அவனை பத்தி உருப்படியா ஏதாவது தகவல் தெரியுமா உனக்கு? அவன் வீடு, குடும்பம் இப்படி என்றவனை மறுப்பாக பார்த்தவன், அவர் எதையுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டார் ஷாப், யாரையும் முழுசா நம்பவும் மாட்டார் என்றான் பாபு. ஒரு நீண்ட பெருமூச்சை வெளியிட்ட நிமலன் எதுவோ சொல்ல வருவதற்குள், ஆனா ஒன்னு சாப், அவர் எடுத்த வேலைய இதுவரைக்கும் செய்யாம விட்டதே இல்லை. இதுதான் முதல் முறை அவர் கையில் வந்த ப்ராஜெக்ட் தட்டி போனது. அந்த கோபம் அவருக்கு உங்க மேல இருக்கு. இதுல பேசின பணம் கைக்கு வரலைன்னு கூட அவருக்கு கவலை இல்லை. இங்க தொழில் வட்டாரத்துல இவ்வளவு நாள் எடுத்த பேர் தொழில் வட்டாரத்தில் இவ்வளவு நாள் எடுத்த பேரு கெட்டு போச்சேன்னு தான் அவர் கோபமே. அந்த வேலையை முடிச்சு தன் பேரை காப்பாத்திக்கும் வரை அவர் இங்க இருந்து போக மாட்டாரு. இந்த ஊர்ல தான் இருப்பாரு. எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். அந்த பொண்ணை தூக்காம விட மாட்டாரு என்றான் உறுதியான குரலில் பாபு. இதில் முகம் இறுகியவன், தைரியம் இருந்தா கை வைக்க சொல்லுடா பார்க்கலாம் என்றான் நிமலன். காரை ஓட்டி கொண்டிருந்த நிமலனின் அலைபேசி ஒலி எழுப்பியது. அதை எடுத்து பார்த்தவன் மாதவி அழைப்பதைக் கண்டு, சொல்லுங்க மாதுமா என உடனே அதை ஏற்றி இருந்தான் நிமலன். நம்ம வீட்டுக்கு எப்போ வரீங்க நிமலா என்றவரின் குரலில் நெற்றியை சுருக்கியவன், என்ன விஷயம் மாதுமா, நீங்க சொன்னா இப்போவே வாரேன் என்றான் நிமலன். அடே கண்ணா, நான் உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டேன் என்று அவர் புன்னகையோடு சொல்லவும், ஓ என்றவனின் குரல் லேசாக உள்ளே சென்று இருந்தது. அதில் அவன் மனநிலையை அறிந்தது போல, கண்ணா நிமலா, இது சரியில்லைப்பா. எல்லாருக்கும் நல்லவனா இருக்க நீ உன் கல்யாணத்துக்கும் நியாயம் செய்யணும். இல்லனா அந்த பாவம் நமக்கு தான் என்றார் வேதனையான குரலில் மாதவி. இதில் ஸ்டியரிங்கில் பதித்திருந்த தன் கையை இறுக்கியவன், நான் அந்த பொண்ணுக்கு நியாயம் செய்யலன்னு சொல்றீங்களா மாதுமா என்றான் முயன்று வரவழைத்து கொண்ட இயல்பான குரலில் நிமலன். அதற்கு ஒரு கசப்பான புன்னகையை சிந்தியவர், இப்போ கூட அந்த பொண்ணுன்னு தான் சொல்றப்பார். அவ உன் பொண்டாட்டி கண்ணா, உரிமையா பேர் சொல்லி கூப்பிடணும். அது இயல்பா உனக்கு வரலன்னும் போதே உங்களுக்குள்ள எதுவும் சரியில்லைன்னு தானே அர்த்தம் என்றார் மாதவி. அதில் ஆரம்பத்தில் தடுமாறினாலும், அட மாதுமா, ரொம்ப யோசிச்சு கவலைப்படாதீங்க, நீங்க நினைக்கிறது போல எல்லாம் எதுவும் இல்லை என்று சமாளிக்க முயன்றான் நிமலன். இல்லைன்னா சந்தோஷந்தான் கண்ணா என்று நீண்ட ஒரு பெருமூச்சை வெளியிட்டவர், சரி நாளைக்கு ரெண்டு பேரும் விருந்துக்கு வந்துடுங்க. ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போனீங்களா? நீங்க எங்க போயிருக்க போறீங்க? ஜெயதேவ் மேல இருக்க கோபத்துல சூர்யா எதுவும் சொல்லி இருக்க கூட மாட்டா. முதல்ல ரெண்டு பேரும் நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு இங்க வாங்க என்றார் மாதவி. அதற்கு சம்மதித்து அவரிடம் சாதாரணமாகவே பேசிவிட்டு அழைப்பை வைத்தவனுக்கு இந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்ற கவலை உண்டானது. மாதவி ரொம்பவே சிறு விஷயத்தை கூட கவனித்து விடக்கூடியவர். அவர் முன்னே எல்லாம் இயல்பாக இருப்பது போல் நடிப்பது அவ்வளவு சுலபம் இல்லை. அதனால் அங்கு செல்லாமல் இருந்து விடலாம் என்றாலும் அதற்கும் வாய்ப்பில்லை. இவன் வாழ்வில் மிக முக்கியமானவர்கள் கோமகனும் மாதவியும். அவர் அழைப்பை நிராகரித்து மனதை நோகடிக்க விரும்பாமல் எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு வீட்டிற்கு சென்றான் நிமலன். தமையாவை வீட்டில் எங்காவது கண்டாலே சூரியகலா சிடுசிடுத்து கொண்டிருக்க அவர் பேசுவதையெல்லாம் கண்டு கொள்ளக்கூடாது என்ற முடிவில் அனைத்தையும் விளையாட்டாக எடுத்துக்கொண்டாலும் சில நேரங்களில் இது போன்ற செயல்கள் அவளின் மனதையும் பாதிக்கத்தான் செய்கிறது. இப்போதும் அதே போல்தான் அறைக்குள்ளேயே அடைந்து கிடக்க விரும்பாமல் சமையலறையில் சரோஜாவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவளை அங்கு எதற்கோ வந்த சூரியகலா கண்டவுடன் வெறுப்பாக பேசி விரட்டி விட்டிருக்க அதில் அங்கிருந்து வந்துவிட்டிருந்தவள் செய்வதறியாது அறைக்குள்ளேயே எங்கோ வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் தமையா. அதே நேரம் அறைக்குள் நுழைந்த நிமலன் அவளின் இந்த தோற்றத்தை கேள்வியாக பார்த்தவாறே உடை மாற்ற செல்ல அவன் வந்த அரவம் உணர்ந்தும் கொஞ்சமும் திரும்பி பார்க்காமல் அமர்ந்திருந்தாள் தமையா. உடை மாற்றிக்கொண்டு திரும்ப வந்தவன் அப்போதும் அதே இடத்தில் அப்படியே அசையாமல் அமர்ந்திருந்தவளை யோசனையாக பார்த்தவாறே அவள் முன் வந்து நின்று, நாளைக்கு காலையில வெளியில போகணும், சீக்கிரம் ரெடியாகு என்றான் நிமலன். அதில் பார்வையை மட்டும் திருப்பி அவனை பார்த்தவள் சரி என்பது போல் தலையசைக்க அவளின் இந்த வழக்கத்திற்கு மாறான செயல்களில் நெற்றியை சுருக்கினான் நிமலன். வழக்கமாக இதுபோல் நிமலன் சொல்லியிருந்தால் எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், எத்தனை மணிக்கு போகிறோம் என்று ஆயிரத்தெட்டு கேள்விகளை கேட்டு இருக்கக்கூடியவளின் இந்த அமைதி புதிதாக இருக்க, என்னாச்சு என்றான் நிமலன். அதில் வெறுமையாய் திரும்பி அவனை பார்த்தவள் ஒன்னும் இல்லையே எனவும் அவளை நம்பாமல் பார்த்தவன் வேறு எதுவும் கேட்காமல் நகர்ந்து விட்டான். மறுநாள் காலை நிமலன் சொன்னது போலவே சீக்கிரமாக தயாராகி நின்றிருந்தாள் தமையா. அவளை கண்டவன் திகைத்து நிற்க என்னவென்பது போல அவனை புரியாமல் பார்த்தாள் தமையா. கையில்லாத டி-ஷர்ட் மற்றும் முட்டி வரை தொடக்கூடிய பூக்களை வாரி இறைத்தது போலான ஸ்கர்ட் அணிந்து கூந்தலை கட்டுப்பாடின்றி காற்றில் அலைய விட்டு அவள் நின்றிருந்த விதத்தை கண்டவன் இந்த கோலத்தில் அவளை கண்டால் மாதவிக்கு நெஞ்சு வலியே வந்துவிடும் என்று எண்ணியவன் சட்டென உண்டான கோபத்தை மாதவியை மனதில் வைத்து வெகு சிரமப்பட்டு தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு அவளை நெருங்கினான் நிமலன். நாம மாதுமாவை பார்க்க போறோம், இப்படி இல்லை கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா ரெடியாகு என்று வரவழைத்து கொண்ட பொறுமையோடு கூறவும், யாருமா என்று புரியாமல் நெற்றியை சுருக்கினாள் தமையா. அதில் அவளை திரும்பி முறைத்தவன் மாதுமாவ தெரியாத உனக்கு எனவும் இதழ்களை இல்லை என்பது போல் பிதுக்கினாள் தமையா. அவளின் அந்த செயலில் நம்பாமல் அவளை கூர்மையாக பார்த்தான் நிமலன். அதில் அவளும் சலிக்காமல் அவன் பார்வையை தாங்கி நிற்க, தலைவர் மனைவி பேரு தெரியாத உனக்கு என்றான் நிமலன். ஓ அவங்களா, தலைவர் வீட்டு அம்மான்னு தான் அப்பா சொல்லுவாங்க, அதான் சட்டுன்னு பேர் ஞாபகம் வரல என்றவள் ஓகே நான் சேஞ்ச் செஞ்சுக்கிறேன் என உள்ளே செல்ல போக மீண்டும் இதே போல் எதையாவது போட்டு கொண்டு வந்து நின்று விடக்கூடாதே என்று எண்ணியவன் சேலை கட்டி கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா பூ ஜுவல்ஸ்னு கிளம்பு எனவும் உடைமாற்றும் அறையை நோக்கி நகர்ந்தவளின் கால்கள் அப்படியே நின்றது. என்னது சாரியா என்று திடுக்கிட்டவளை ஆம் என்பது போல அவன் பார்க்க, ஆனா எனக்கு சாரி கட்ட தெரியாதே என்றாள் கொஞ்சமும் திகைப்பு மாறாத குரலில் தமையா. இன்னும் எத்தனை நாள் இதையே சொல்ல போற என்று சலிப்பாக கேட்டவனை எரிச்சலோடு பார்த்தவள், தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்ல முடியும் என்றாள் தமையா. இப்போ அதுக்கு என்ன செய்ய சொல்ற என்று நிமலன் இப்போது எரிச்சலாக கேட்கவும் தெரியல என்பது போல் தோள்களை குலுக்கினாள் தமையா. இரிட்டேட் பண்ணாத, நேரமாகுது கிளம்பு என்றவனை முறைத்தவள், கிளம்பு கிளம்புன்னா எப்படி கிளம்புறது, எனக்கு தான் சாரி கட்ட தெரியாதே என்றாள் தமையா. அதுக்கு என்ன கட்டிவிட சொல்றியா என்று அவளின் செயலில் உண்டான எரிச்சலோடு நிமலன் கேட்டிருக்க, உங்களுக்கு ஓகேனா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை என்றிருந்தாள் பட்டென தமையா. அதில் நிமலன் தான் பதிலின்றி திகைக்க வேண்டியிருந்தது. இதற்கு மேலும் இவளோடு பேசிக் கொண்டிருந்தால் தன் பொறுமைதான் காணாமல் போகும் என்று புரிந்து வேகமாக உடைமாற்றும் அறையை நோக்கி நகர்ந்தான் நிமலன். ஆனால் அப்போதும் நீ போனால் மட்டும் உன்னை சும்மா விட்டு விடுவேனா என்பது போல் நானும் வரவா என்றிருந்தாள் தமையா. அதில் திகைத்து போய் நிமலன் திரும்பி பார்க்க, சாரி கட்டி விடுறேன்னு சொன்னீங்களே என்றாள் தமையா. அதில் உண்டான கோபத்தோடு ஷட்டப் என பல்லை கடித்தவன் அறைக்குள் செல்ல அப்போ எனக்கு சாரி என்று அப்போதும் விடாமல் அவள் கேள்வி எழுப்ப, ஏதாவது ஏற்பாடு பண்றேன், கொஞ்ச நேரம் உன் திருவாயை மூடிட்டு இரு என்று நிமலனின் குரல் உள்ளே இருந்து வந்தது. அதை கேட்டு அப்போ சரி என தோலை குலுக்கியவள் கன்னத்தில் கை வைத்தவாறு அங்கிருந்த சோஃபாவில் சென்று அமர்ந்து கொள்ள அடுத்த பத்தாவது நிமிடத்தில் முழுதாக தயாராகி வெளியில் வந்தான் நிமலன். கதவை திறந்த சத்தத்தில் பார்வையை உயர்த்தியவள் பட்டு வேட்டி சட்டையில் இருந்தவனைக் கண்டு ஒரு நொடி இமைக்க மறந்தாள். அவனின் அதீத உயரத்திற்கு இந்த உடையும் அதை அவன் அணிந்திருந்த விதமும் அத்தனை பொருத்தமாகவும் கம்பீரமாகவும் இருந்தது. எப்போதும் அவனை வேட்டி சட்டையில்தான் பார்த்து இருக்கிறாள். என்றாலும் ஏனோ என்று அதில் ஏதோ வித்தியாசம் இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. ஒருவேளை சாதாரண வேட்டி சட்டைக்கும் பட்டு வேட்டி சட்டைக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கும் என்று அவளுக்கு புரிந்தது. அதிலேயே அவனை தமையா பார்த்திருக்க அவளின் பார்வையை கண்டு கொண்டவனும் என்ன என்பது போல் தமையாவை பார்த்து புருவத்தை உயர்த்தினான். அதற்கு ஒன்றுமில்லை என்று தோள்களை குலுக்கியவளை யோசனையாக பார்த்தபடியே நிமலன் அறையில் இருந்து வெளியேற முயல, இதுதான் இந்த பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட இருக்க ப்ராப்ளம், என்னவோ இதுதான் அவங்க யூனிஃபார்ம் போல, எல்லாம் வெள்ளை வெளேர்னு ட்ரெஸ் செஞ்சுட்டு ஆண் தேவதைகளை போல அலைவாங்க. எந்த நாட்டிலும் இந்த அமர்க்களம் இல்லடா சாமி. இவங்க தான் இத்தனை அலப்பறையையும் கொடுக்கறது. விட்டா பாரதி ராஜா படத்துல வர்றது போல கும்பல் ஆஃப் கூர்காஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து லாலா லாலான்னு பாடுவாங்க போல என்று சலித்து கொள்ளும் குரலில் கூறினாள் தமையா. அறையில் இருந்து வெளியே வந்திருந்த நிமலனின் செவியிலும் இதெல்லாம் விழ தன்னையும் மீறி அவன் இதழ்கள் புன்னகைத்தது. அதை மறைப்பது போல தன் இடக்கையை கொண்டு வலப்பக்க மீசையை நீவி விட்டு கொண்டவன், இவ அடங்கவே மாட்டா போல என்றவாறே கீழிறங்கி சென்றான் நிமலன்.